கட்சி நிர்வாகிகளுக்கு விஜயின் புதிய உத்தரவு. மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே பேச வேண்டும், தரைக்குறைவாக யாரையும் விமர்சிக்க கூடாது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கட்சி வளர்ச்சி மற்றும் கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். ஆலோசனை கூட்டம் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இதைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களின் அரசியல் பணிகள் பற்றி கட்சித் தலைவர் விஜய் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் ஆலோசனை கூட்டம் நடந்து வருகிறது. கூட்டத்தில் கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் பங்கேற்று தொண்டர்களுக்கு ஆலோசனை வழங்கி வருகிறார். மக்கள் பணிகளிலும் கட்சி பணிகளிலும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்து வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் போட்டியிடும் தமிழக வெற்றிக்கழக வேட்பாளர்களை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து கட்சித் தலைவர் விஜயை முதல்வராக்குவதே நமது லட்சியம் என தொண்டர்கள் மத்தியில் ஆனந்த் பேசினார். இந்த நிலையில் விஜய் அறிவுறுத்தலின் பேரில் பொதுச் செயலாளர் ஆனந்த் கட்சி நிர்வாகிகளுக்கு புதிய உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. உத்தரவில் தங்கள் மாவட்டங்களில் தாங்களும் தங்களுக்கு கீழ் உள்ள கழக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சிகளிலும் கழக நிர்வாகிகள் மேடையில் மைக்கில் பேசும்போது நம் கட்சியின் வளர்ச்சி குறித்தும் தங்கள் தொகுதி வளர்ச்சி குறித்தும் தங்கள் தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் நம் கட்சியின் கொள்கைகள் குறித்தும் மட்டுமே பேச வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் அரசியல் பேசுகிறோம் என்ற எண்ணத்தில் மேடையிலும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலும் மற்றவர்களை சுட்டிக்காட்டி அரசியல் பேசுவதையோ அல்லது மற்றவர்களை தாக்குவதைப் போல பேசுவதையோ தவிர்க்க வேண்டும். நம் கழக நிர்வாகிகள் தோழர்கள் எந்த மேடையில் பேசினாலும் அது மக்களின் பிரச்சனைகள் மற்றும் நமது நாட்டின் வளர்ச்சிக்காக மட்டுமே பேச வேண்டும் என்று தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு நிர்வாகிகளுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.